இன்றைய நாளின் முதல் வாசகமானது திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து நமக்கு தரப்பட்டுள்ளது. வாசிக்க கருத்தோடு செவிமடுப்போம்.
நாம் பாஸ்கா ஆடாகிய கிறிஸ்து பலியிடப்பட்டிருக்கிறார். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் எட்டு முடிய. சகோதரர் சகோதரிகளே, உங்களிடையே பரத்தமை உண்டென கேள்விப்படுகிறேன். ஒருவன் தம் தந்தையின் மறு மனைவியை வைத்து கொண்டிருக்கிறானா? இத்தகைய பரத்தமை பிற இனத்தாரிடையே கூட காணப்படவில்லை. இதை அறிந்தும் நீங்கள் இரு மாப்புடன் இருப்பது எப்படி? துயரமடைந்திருக்க வேண்டாமா? இப்படி செய்தவனை உங்கள் நடுவிலிருந்து தள்ளி வைத்திருக்க வேண்டாமா? நான் உடலால் உங்களோடு இல்லாவிடினும் உள்ளத்தால் உங்களோடு இருக்கிறேன். நான் உங்களோடு இருப்பதாக எண்ணி அச்செயலை செய்தவனுக்கு ஏற்கனவே தீர்ப்பு அளித்து விட்டேன். நம் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் நீங்கள் கூடி வரும்போது நானும் உள்ளத்தால் உங்களோடு இருப்பேன். அப்போது நம் ஆண்டவர் இயேசுவின் வல்லமையோடு அத்தகையவனை சாத்தானிடம் ஒப்புவிக்க வேண்டும். அவனது உடல் அழிவுற்றாலும் ஆண்டவரின் நாளில் அவன் மீட்படைவதற்காக இவ்வாறு செய்வோம். நீங்கள் பெருமை பாராட்டுவது நல்லதல்ல. சிறிதளவு புளிப்பு மாவு பிசைந்த மாவு முழுவதையும் புளிக்க வைக்கும் என்பது உங்களுக்கு தெரியாதா? எனவே புளிப்பு சத்துள்ள பழைய மாவை தூக்கி எறிந்து விடுங்கள். அப்போது நீங்கள் புதிதாய் பிசைந்த மாவாய் இருப்பீர்கள். உண்மையில் நீங்கள் புளிப்பற்ற மாவாய்தான் இருக்கிறீர்கள். ஏனெனில் நம் பாஸ்கா ஆடாகிய கிறிஸ்து பலியிடப்பட்டிருக்கிறார். ஆகையால் பழைய புளிப்பு மாவை தவிர்க்க வேண்டும். தீமை, பரத்தமை போன்ற புளிப்பு மாவோடு அல்ல, மாறாக நேர்மை, உண்மை போன்ற புளிப்பற்ற அப்பத்தோடு பாஸ்காவை கொண்டாடுவோமாக. ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல்கள் ஐந்து. ஆண்டவரே, உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும்.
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 நீர் பொல்லாங்கை பார்த்து மகிழும் இறைவன் இல்லை. உமது முன்னிலையில் தீமைக்கு இடமில்லை. ஆணவமிக்கோர் உமது கண்முன் நிற்க மாட்டார்.
ஆண்டவரே, உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி ஆறாவது பிரிவு, பிரிவு ஆறிலே ஆறிலிருந்து பதினொன்று முடிய. ஓய்வு நாளிலே இயேசு தொழுகை கூடத்திற்குள் சென்று கற்பித்தார். அங்கே வலக்கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் இயேசுவிடம் குற்றம் காணும் நோக்கத்தோடு ஓய்வு நாளிலே அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தனர். இயேசு அவர்களுடைய எண்ணங்களை அறிந்து கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். அவர் எழுந்து நின்றார். இயேசு அவர்களை நோக்கி, உங்களிடம் ஒன்று கேட்கின்றேன். ஓய்வு நாளிலே நன்மை செய்வதா தீமை செய்வதா? உயிரை காப்பதா அழிப்பதா? எது முறை என்று கேட்டார். பிறகு அவர் சுற்றிலும் திரும்பி அவர்கள் யாவரையும் பார்த்துவிட்டு, உமது கையை நீட்டும் என்று அவரிடம் கூறினார். அவரும் அப்படியே செய்தார். அவருடைய கை நலமடைந்தது. அவர்களோ கோப வெறி கொண்டு இயேசுவை என்ன செய்யலாம் என்று ஒருவரோடு ஒருவர் கலந்து பேசினர். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
குற்றம் காணும் நோக்கத்தோடு இயேசுவை கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தனர். குற்றம் காணும் நோக்கத்தோடு பிறர் எப்படி குற்றம் செய்கிறார்கள், அவர்களை எப்படி பழி தீர்க்கலாம், அல்லது அவர்கள் மீது எப்படி பழி சுமத்தலாம், அல்லது அவர்களை எப்படி வாழ விடாது செய்யலாம், அல்லது அவர்களை எப்படி பிற சமூகத்திலே அவர்களை பழி தூற்றலாம் என்று குற்றம் காணுகின்ற நோக்கத்தோடு கூர்ந்து கவனித்து கொண்டே இருந்தனர். பிறருடைய செயல்களை எல்லாம் பார்த்து கொண்டே இருந்து அவர்களை குற்றப்படுத்துகின்ற மனநிலை என்பது மிகவும் மோசமான ஒரு மனநிலை. இந்த மனநிலை சமூகத்திலே மனிதர்களிடம் மிகுந்து இருப்பதனாலேயே இந்த சமூகம் பல நேரங்களிலே ஆரோக்கியம் கெட்டு போய்விடுகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். குற்றம் சுமத்துகின்ற நோக்கத்தோடு கூர்ந்து கவனித்தல் என்பது அழகு அல்ல மனிதனுக்கு. பிறரது வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். ஆனால் எப்பொழுது பிறரது வாழ்க்கையை கூர்ந்து கவனிக்க நோக்குகின்றோமோ அங்கே பாவம் விளைகிறது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் கூர்ந்து கவனித்து அவர்களை குற்றப்படுத்தி அவர்கள் மீது பழி சுமத்தி அவர்களை வாழ விடாது செய்து சமூகத்திலே அவர்களை தூற்றுகின்ற ஒரு செயல்பாடு நடக்கின்றது. இப்படியாய் நடப்பது என்பது சமூகத்திற்கும் அந்த மனிதர்களுக்கும் அது ஆரோக்கியம் இல்லை என்பதைத்தான் ஆண்டவருடைய இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. பிறரை கூர்ந்து கவனிப்பதற்கு யார் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கின்றார்?
தீர்ப்பு கொடுக்கின்ற அதிகாரம் ஆண்டவர் நமக்கு கொடுத்தா இருக்கின்றார் என்பதைத்தான் இந்த நாளிலே நாம் கேட்டு பார்க்க அழைக்கப்படுகின்றோம். நாம் பிறரை கூர்ந்து நோக்குகின்ற அதிகாரம் நமக்கு இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எந்த வகையிலுமே பிறரை நாம் கூர்ந்து நோக்காமல் வாழ்விலே மற்றவர்களை அவர்களது நிறை குறைகளோடு ஏற்றுக்கொள்ள நாம் பழகிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் பிறர் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகின்றீரோ அதையே நீ மற்றவர்களுக்கு செய் என்று ஆண்டவர் கூறியிருக்கின்றார். ஒருவர் நம்முடைய வாழ்க்கையை கூர்ந்து கவனித்து இது குறை, அது குறை, இது பாவம், அது பாவம், இது உன் பலவீனம் என்று மற்றவர்கள் நம்மை சுட்டி காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் எரிச்சல் அடைவது, கோபப்படுவது என்பது இயல்பாகிறது. பிறர் நம்மை கூர்ந்து கவனிக்க நோக்கினாலேயே நாம், நீங்கள் ஏன் என்னை கூர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள், என் வாழ்க்கைக்கு நீங்கள் என்ன அதிகாரியா என்று நாம் கேட்டு பார்க்கின்றோம். ஆனால் இதே செயலை நாம் பிறருக்கு செய்ய நமக்கு யார் அதிகாரம் கொடுத்திருக்கின்றார்? எனவே இந்த கூர்ந்து நோக்குகின்ற செயலை தவிர்த்துவிட்டு பிறர் எப்படியாக இருந்தாலும் அவர்களுடைய வாழ்விலே அவர்களை நிறை குறையோடு ஏற்று அவர்களை ஏற்று மனப்பக்குவத்தோடு பயணப்படுகின்ற ஒரு வாழ்வு நம்முடைய வாழ்வாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த சிந்தனையோடு இந்த நாளை நாம் இனிய நாளாய் ஆக்குவோம். அவ்வாறு பிறரை நாம் நம்முடைய கூர்ந்து கவனித்தலின் வழியாக காயப்படுத்தியிருந்தோம் என்று சொன்னால் அவர்களிடம் நாம் மனதார மன்னிப்பு கோரி இத்தகைய மனப்பழக்கத்தை விட்டொழித்து விட்டு செயல்படுவோம் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டை ஆண்டவரது பெயரால் நாம் ஏற்றுக்கொள்ள விழைவோம். அதன் வழியாக நிறை அருளை நாம் சுதந்திரித்துக் கொள்ளுவோம். கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.